ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடியதான் இந்த நாம் தமிழர் கட்சி. இந்த பணநாயகம் படைச்சு ம அதாவது மக்களோட அதிகாரத்தை வந்து பெற்று தவறான முறையில் ஆட்சி செய்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமாக அமைஞ்சது தான் இந்த தேர்தல் நம்ம பார்க்கணும். பணபலத்தையும் தாண்டி மக்கள் தனக்கான அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மன ஓட்டத்தில் வந்து இந்த வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் இது பணத்தை வச்சு ரொம்ப நாளைக்கு அரசியல் பண்ண முடியாது. எதுக்குன்னா மக்களுக்கான நலத்திட்டங்கள் சார்ந்து அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நிறைய நம்ம சொல்ல நம்ம கொள்கையில் இருக்கக்கூடிய நல்ல கல்வி, நல்ல உணவு, நல்ல சுற்றுச்சூழல், இதெல்லாம் வந்து மக்கள் வந்து அதெல்லாம் நமக்கு தேவை, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற பெரிய கருத்துக்களை வந்து நாம் தமிழர் கட்சி மக்கள் மத்தியில் வச்சோம். அது வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வந்து மக்களிடத்தை போய் சேர்ந்துருச்சு. இன்னும் பாமர மக்களுக்கு இது இன்னும் போக போய் சேரலை. அதுவும் கூடிய விரைவில் வந்து போய் சேர்ந்துடும். இந்த நேர்மையான முறையில் இன்னைக்கு எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு எடுத்த ஒரே இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த கட்சி இப்போ வர வர வரக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் தங்கை சித்த மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு அதே சின்ன நம்ம ஏறு நம்ம நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்த சின்ன மைக்கு சின்னம், அந்த சின்னத்துக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறது உங்களுக்கு தெரியும். எதையாவது ஒன்று கொடுக்கணுமேனு ஒரு தலை விதியேன்னு தேர்தல் ஆணையம் வந்து அதை தூக்கி நம்ம கொடுத்தாங்க. அதை பயன்படுத்தி நம்ம ஒரு பதினஞ்சு நாளையில் வேலை செஞ்சு எட்டு சதவீத வாக்குகள் இன்னைக்கு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இப்போவும் அதே சி மைக்கு சின்னத்தில் வந்து போட்டிடுறாங்க. இதில் இப்போ எதிர்கட்சியாக இருந்த இருக்கக்கூடிய அ.தி.மு.க வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து புறக்க தேர்தல் புறக்கணிப்புங்கிறது இன்னைக்கு நடந்ததில்லை. ஜெயலலிதா காலத்துலையும் இளையாங்குடி இப்போ தேர்தல்லாம் புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கருணாநிதி இருக்கும்போது புதுக்கோட்டை தேர்தல்லாம் வந்து புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. அதே வந்து இன்னைக்கு அதிமுகவும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லது தானே, யாரை போடுறது யார் வேலை செய்கிறது. எடப்பாடி ஐயா அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, வேலை செய்யலை எல்லா இடங்களையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனை, தன்னல போக்கு, சு சுயநல போக்கு காரணமாக அதிமுக பெருமளவு சரிவை சந்திச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த அப்போ மூன்று பேர் தான் அன்னைக்கு வந்து போட்டிடுறாங்க. அப்போ மூன்று பேர் மூன்று கட்சிகள் த போட்டியிடுது. நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டியில் எந்த மாதிரி ஒரு வரவேற்பு இருக்குது, மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்குது. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ள வந்து அன்புமணி பாமக சார்பில் அன்புமணி ஒருத்தர் வந்து களமிறக்கியிருக்காரு. அதே மாதிரி அன் அன்னியூர் சிவா அப்படிங்கிறதா திமுக சார்பில் போட்டிடுறாங்க. அதுக்கு நாம் தமிழர் வந்து என்ன மாதிரி வேலை திட்டங்கள் எப்படி அந்த சொல்லியிருக்காரு அண்ணன் அப்படின்னா, ஒரு சிறப்பான ஒரு வேலை செய்யக்கூடிய நபர்களை வந்து அந்தந்த தொகுதி சார்ந்து வந்து அறிவிச்சிருக்கிறாரு. நான் அதே மாதிரி அ.தி.மு.க வந்து இந்த தேர்தல் களத்தில் போட்டியிடாதது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அங்கே வந்து வன்னியர் ச- சமூகம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அஹ், பத்து வருஷமாக, அதாவது பாமக வந்து இடைத்தேர்தலே போட்டியிட போட்டியிடுறதே இல்லை. ஆனால் அந்த கொள்கையை மாற்றி இப்போ வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பாமக வந்து போட்டியிடுறாங்க. திமுக ஏற்கனவே அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால அவங்க நிற்கிறாங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதிமுக இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது, நிற்காத புறக்கணிக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது அங்கே திமுகவின் வந்து அஹ், ஜ- பணநாயக போக்கு, அஹ், மக்களை வந்து அடைச்சி வச்சுட்டு அவ அதிகாரத்தை பயன்படுத்தி சரியான முறையில் வந்து தேர்தல் நடக்காது, அதனால இந்த ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடக்காது, அதனால இந்த தேர்தலை அஹ், புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற நோட்பாடாக அவங்க விலகிட்டாங்க. உம், நம்ம நாம் தமிழர் கட்சி இந்த இதை பயன்படுத்தி மக்கள்கிட்ட நம்ம கருத்துக்களை இதையும் கொண்டு சேர்த்து நம் இந்த தேர்தலில் வந்து நமக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அஹ், தேர்தல் களமாக இதை அமைச்சு நம்ம வேலை செஞ்சு அஹ், தங்கை அபிநயா அவர்களை வந்து வெற்றி செ- வெற்றி பெற செய்ய வேண்டும். நன்றி.